இந்தியாவில் சினிமா கலைஞர்களுக்கு அங்கீகாரம் கிடைக்க காரணம் தேசிய விருதுதான். தேசிய விருதுக்காக எத்தனையோ கலைஞர்கள் உடலை வருத்தி சினிமாவுக்கு உழைப்பது உண்டு. அப்படி உழைத்தவர்களுக்கு தேசிய விருது கிடைத்தால் அதைவிட பெரிய சந்தோஷம் வேறெதும் இல்லை. அப்படி நேற்று எழுபத்தி ஓராவது தேசிய விருதுகள் அறிவிக்கப்பட்ட நிலையில் இதில் தமிழ் சினிமாவில் சிறந்த படத்திற்கான பிரிவில் பார்க்கிங் படம் மூணு விருதுகளை தட்டிச் சென்றுள்ளது. அந்த வரிசையில் சிறந்த இசையமைப்பாளர் பிரிவில் வாத்தி படம் தேர்வாகி அந்த படத்தின் இசையமைப்பாளர் ஜி வி பிரகாஷ்குமாருக்கு இந்த விருது கிடைத்தது. இதையடுத்து தமிழ் சினிமா துறையினர் தேசிய விருது பெற்ற கலைஞர்களை வாழ்த்தி வருகின்றனர். அந்த வகையில் கவிஞர் வைரமுத்து தன் எக்ஸ் பக்கத்தில் பதிவு ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் தேசிய திரைப்பட விருதுகள் சிலவெனினும் பெற்ற வரைக்கும் பெருமைதான். விருதுகளை வென்ற கலை கண்மணிகள் இயக்குனர் ராம்குமார் பாலகிருஷ்ணன், தயாரிப்பாளர் சுதன் சுந்தரம், கே எஸ் சினிஸ், சகோதரர் எம் எஸ் பாஸ்கரர், தம்பி ஜி வி பிரகாஷ், நடிகை ஊர்வசி, சரவண மருது, சவுந்தரபாண்டியன், மீனாட்சி சோமன் ஆகிய அனைவர் மீதும் என் தூரத்து பூக்களை தூவி மகிழ்கிறேன். இந்த மிக்க புகழை தக்க வைத்துக் கொள்வதற்கு மேலும் உழைப்பதற்கு இந்த விருதுகள் ஊக்கமும் பொறுப்பும் தரும் என்று உறுதியாய் நம்புகிறேன். ஆயிரம் சொல்லுங்கள், ஆடு ஜீவிதம் அயோத்தி விருது பெறாதது எனக்கு ஏமாற்றம்தான் என பதிவிட்டுள்ளார். அதாவது தமிழில் வெளியான அயோத்தி திரைப்படத்தின் கதை சாதி மத பேதங்களை கடந்து நல்ல கதையம்சம் கொண்ட திரைப்படமாகும். மனிதநேயம் கொண்ட இந்த படத்தை தமிழ் ரசிகர்கள் கொண்டாடியதை மத்திய அரசு கொண்டாட மறந்துவிட்டது. அதே போல ஆடு ஜீவிதம் படத்தில் தனது உடலை வருத்தி உழைப்பை போட்ட நடிகர் பிருத்திவிராஜுக்கும் இது ஏமாற்றம்தான். ஆடு ஜீவிதம் திரைப்படம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வெளியானது என்றும், ஆனால் இப்போ கொடுக்கப்பட்டிருக்கும் தேசிய விருதுகள் அனைத்தும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கான படங்களின் பட்டியலே ஆகும். மேலும் எழுபத்தி இரண்டாவது தேசிய விருது ஆடு ஜீவிதம் படத்தின் நாயகனான பிருத்திவிராஜுக்கு கிடைக்கும் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது.